அரிசி வடகத்துக்கு ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி தான் வெந்நீரில் வேக வைக்கிறேன். உப்பு மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான பச்சை மிளகா கழுவிட்டு வச்சுருக்கேன். அரைக்க போகிறேன் மிக்சியில். வேகும் போதே பச்சை மிளகா நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு நைஸாக அரைச்சிட்டு ஊற்றணும். அரிசியை உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், மிளகா போட்டிருக்கோம். நல்லா வேகணும் ஜவ்வரிசி. ஏன்னா இல்லாட்டி வேகலைன்னா நம்ம எண்ணெயில் பொரிக்கையில் வெடிக்கும், பட்டு பட்டுன்னு வெடிக்கும். கொஞ்சமாக ஜீரகம் போட்டிருக்கோம். அவ்வளோதான், ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆறணுன்னா ஊற்ற வேண்டியதான். ஜீரகம், பச்சை மிளகா, பெருங்காயம் இதுதான் வடகத்துக்கு தேவை. ஜவ்வரிசியும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்லா வெந்துருச்சு ஜவ்வரிசி. இப்படி இருந்தால் தான் வெடிக்காது, இல்லாட்டி வெடிக்கும். வடகம் போட்டு மூடிட்டோம்னா ஒரு நாளைக்கே 2 நாள் காயும். ஏன்னா தூசி எதுவும் படாது. நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயில் போட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிட்டு இருக்கும். பாருங்க, இது ஜவ்வரிசி வடகம் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க.